ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தால் அப்பாவுக்கு கெடுதலா? வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண் குழந்தையுடைய சம்பாத்தியம் அந்த குழந்தையோட அப்பாவுக்கு கொல்லி வைக்க பயன்படாதுன்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஒரு குழந்தை நல்லபடியா கருவுல உருவாகிறதே இன்னைக்கு பெரிய விஷயமா இருக்கு. எத்தனையோ கருத்தரிப்பு மையங்களும் இன்னைக்கு உருவாயிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் உருவாகி அது நார்மலா சிசேரியனா இப்படியெல்லாம்ங்கிற கேள்வியை தாண்டி ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு கான்செப்டை வைக்கிறது கரெக்டுங்களா? இதுக்கு கிராமப்புறங்கள்ல இன்னும் என்ன பண்றாங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அதை அப்பா அம்மா கூட வளர விடுறதில்ல, தாத்தா பாட்டி கூடயோ இல்லை வேற ஏதாவது உறவினர்கள் கூடயோ வளர விடுறாங்க. ஏன்னா அந்த குழந்தை அப்பா கூட வளர்ந்தா அப்பாவுக்கு முன்னேற்றம் இருக்காது, அப்பாவுக்கு ஆயுள் கம்மியாகும். இந்த மாதிரியான நம்பிக்கைகள் இருக்கு. இது வெறும் நம்பிக்கைகள் தாங்க. ஒரு குழந்தை எந்த கிழமையில வேணாலும் பிறக்கலாம். வெள்ளிக்கிழமையையே எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமை காலை சூரிய உதயத்திலிருந்து சனிக்கிழமை அடுத்த நாள் காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த செகண்ட் வரைக்கும் அதை வெள்ளிக்கிழமையாக தான் நம்ம எடுத்துக்குவோம். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தையே பிறக்கிறது இல்லையா? அப்படி பிறந்த எல்லா ஆண் குழந்தைகளுடைய அப்பாவும் முன்னேறதே இல்லையா? இல்லை எல்லாருக்குமே ஆயுள் பங்கம் ஏற்படுதான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. ஒரு குழந்தை அப்படிங்கிறத விட்டுட்டு ஒரு உயிர் பிறக்கணும் அப்படிங்கிறதுக்கு வருவாங்க. ஒரு உயிருடைய பிறப்பு எப்ப நிகழ்கிறதுனா அந்த உயிர் அதோடைய முன் ஜென்மத்துல செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப கிரக நிலைகள் எப்ப அமையுதோ அந்த செகண்ட்ல அந்த உயிர் ஜனிச்சிரும். ஒரு குழந்தைக்கு இந்த பிறவியில எண்பது வயது ஆயுள் இருக்கு அப்படின்னா அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து அதோடைய எண்பது வயது வரைக்கும் என்னென்ன அனுபவிக்கணும், என்னென்ன அனுபவிக்க கூடாது, எதை எதை இழக்கணும், எதை எதை இழக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாத்தையும் முடிவு பண்றது தான் அந்த குழந்தையினுடைய கர்மா. அந்த கர்மாவை பொறுத்து தான் அந்த குழந்தையினுடைய ஜாதகம் அமையும். அந்த ஜாதகத்துக்கான கிரக நிலைகள் எப்ப கைகூடி வருதோ அந்த நேரத்துல தான் குழந்தை பிறக்கும். ஒரு குழந்தைக்கு எந்தெந்த நேரத்துல என்னென்ன நடக்கணும் அப்படிங்கிறது அந்த குழந்தை பிறந்த நேரம், குழந்தை பிறந்த நட்சத்திரம், அந்த குழந்தையுடைய ஜாதகம், அந்த குழந்தையுடைய லக்னம் என்ன, அந்த குழந்தையுடைய ராசி என்ன, அந்த குழந்தைக்கு சனி எங்க இருக்கார், குரு எங்க இருக்கார், சுக்கிரன் எங்க இருக்கார், நவ கிரகங்களும் எங்க இருக்கு, நவ கிரகங்களும் ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி சம்பந்தப்பட்டிருக்கு, அந்த குழந்தை பிறந்த திசை என்ன, அந்த குழந்தைக்கு அடுத்து வரப்போற திசை என்ன, குழந்தைக்கு இருபது வயசுல வர்ற திசை என்ன, இப்படி இத்தனை விஷயத்தையும் சொல்லக்கூடியது அந்த குழந்தையுடைய ஜாதகம் மட்டும்தாங்க. இந்த விஷயத்துல வெறும் வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தாலே அப்பாவுக்கு ஆகாது அப்படிங்கிற விஷயம் எந்த விதத்திலையும் சரியா வரல. ஏன்னா வெள்ளிக்கிழமை ஒரு ஆண் குழந்தை பிறக்குதுன்னு எடுத்துக்குவோம். அந்த ஆண் குழந்தைக்கு தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் வீடு ரொம்ப வலுவா இருக்கு. தந்தைக்காரகனான சூரியனும் ஜாதகத்துல வலுவா இருக்காரு. இப்ப அந்த குழந்தை வெள்ளிக்கிழமை பிறந்துருச்சு அப்படிங்கிறதுனால அவங்க அப்பாவுக்கு தீங்கு நேருமா? இல்லை அந்த குழந்தையுடைய ஜாதகத்துல தந்தை ஸ்தானாதிபதியும் தந்தை காரகனும் ரொம்ப வலுவா இருக்கிறதுனால அவங்க அப்பா முன்னேற்றம் அடைவாரான்னு கேட்டீங்கன்னா, குழந்தையுடைய ஜாதகம் தான் பேசும். குழந்தை வெள்ளிக்கிழமை பிறந்தது அப்படிங்கிறதுக்காக அப்பாவுக்கு ஆகாதுன்னு நம்ம சொல்லிட முடியாது. அதே மாதிரி இன்னொன்னும் சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமைனா எல்லா வெள்ளிக்கிழமையும் கிடையாது, வெள்ளிக்கிழமை நவமி திதியில பிறந்த குழந்தைக்கு மட்டும் இந்த பலன் அப்படின்பாங்க. சார், திதி அப்படிங்கிறத விட்டுருவோம். பிறப்புக்கு நட்சத்திரம் தான், இறப்புக்கு திதி. இதுதான் வேதம் சொல்லக்கூடிய விஷயம். நமக்கு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுவோம் தெரியுங்களா? அப்போ நம்ம பேரோட சேர்த்து நம்ம பிறந்த திதியை வாங்க சொல்கிறோம், நட்சத்திரத்தை தான் சொல்கிறோம். இப்போ ஒரு குழந்தை பிறந்து அவன் மனிதனாகி இறக்கும் வரை அவன் நட்சத்திரம் தான் பேசும். அவனுடைய பிறந்த நட்சத்திரம் எதுவோ அதுதான் பேசும். அப்போ உங்களுடைய குழந்தை வெள்ளிக்கிழமை நவமி திதியில பிறந்தாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. இது ஒரு ஆதாரம் இல்லாத ஜோதிட வழக்கு. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.